எரியுதுடி மாலா, ஃபேனை 10ஆம் நம்பர்ல வைடி அப்படின்னு வடிவேல ஒரு காமெடியில சொல்லுவார்ல, அதை நம்ம இப்படி சொல்லலாம். எப்படி? எரியுதடி மாமி, ஃபேனை 10ஆம் நம்பர்ல வையடி, முடிஞ்சா 10,000 நம்பர்ல வைடி அப்படிங்கிற அளவுக்கு பல பேருக்கு அடியிலையும் மேலையும் பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் வந்து ஒரு கடுமையான எச்சரிக்கை செஞ்சிருக்கிறார். அந்த எச்சரிக்கையை பார்த்து மூளை சூடாக்கி மூளை காய்ச்சல் வந்து மூளை வெடிச்சு செத்துருவாங்க போல இருக்குது இந்த அவாள் கும்பல், அந்த சங்கி கும்பல் எல்லாம் செத்துருவாங்க போல இருக்கு. அப்படி என்னடா அறிக்கை விட்டாரு MK Stalin அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கல்வி நிலையங்கள்ல அறிவியல் கருத்துக்கள் மட்டுமே கற்பிக்கப்பட வேண்டும், பகுத்தறிவுக்கு எதிரான முட்டாள்தனமான கட்டுக்கதைகளை மூட நம்பிக்கைகளை பரப்புகிற இடமாக கல்விக்கூடங்கள் இருக்கவே கூடாது. இரண்டே அஜெண்டா தான் இருக்கணும். ஒன்னு சயின்டிபிக் அப்ரோச், இரண்டாவது social justice. இதற்கு எதிராக ஏதாவது நடந்தா அரசின் ரியாக்ஷன் கடுமையாக இருக்கும், நீங்க தாங்க மாட்டீங்க அப்படின்னு கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் பள்ளித்துறை சார்ந்த எல்லாருக்குமான ஒரு எச்சரிக்கையா முதலமைச்சர் பேசியிருக்கிறார். ஏன் அதை அவர் பேசிட்டாருன்னா, தொடர்ச்சி என்ன நடந்துட்டு இருக்குது, கண்ட கண்ட சாமியார்களை கொண்டு வந்து அரசு பள்ளிக்கூடங்களை பேச வைக்கிறது. வர்றவன் என்ன பண்றான், இங்க சமத்துவத்தை போதிக்கிற இடத்துல சமத்துவ பிளவுகளை ஏற்படுத்துறது எப்படிங்கிறான். அங்க பெண்ணிடைமைத்தனத்தை பத்தி பேசுறான். குழந்தைகள் மீது எவ்வளவு கேவலமான சுரண்டலை கட்டமைக்க முடியுமோ அந்த உரையாடலாம் அவங்க வைக்கிறாங்க. கண்ட கண்ட சாமி கதைகளை சொல்லி குழந்தைகள் வந்து இது பண்றது, அல்லது கல்வி துறை சம்பந்தமான நிகழ்வுகள்ல நிறைய புராண புருட்டுகள்லாம் பேசி மேற்கோள் காட்டுறான் அப்படிங்கிற பேரால நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. அப்போ வந்து குழந்தைகளோட கல்வி தரன் அங்க நசுக்கப்படுது. அந்த மாதிரி கதைகள் சொல்றதுனால குழந்தைங்கள்கிட்ட மூடத்தனத்தை வந்து விதைக்கிறாங்க. இப்படி சொல்றதன் மூலமாக social justice, அதாவது சமூக நீதி சம்பந்தமான எந்த வகையான புரிதலும் அந்த குழந்தைகளுக்கு இல்லாம போகுது. மூடத்தனம் முட்டாள்தனத்தின் பார்வையில அவங்க போய் நிற்கிறாங்க. அப்ப சயின்டிபிக் அப்ரோச், அதாவது அறிவியல் ரீதியான நீங்க வந்து பார்வையை அந்த குழந்தைங்கள்கிட்ட கட்டமைங்க. நீங்க அவங்க அப்படிதான் அப்ரோச் பண்ணணும். சயின்டிபிக்கா தான் நீங்க அந்த குழந்தைகளை அப்ரோச் பண்ணணும். அப்ப சயின்டிபிக்கா இல்லாம நீங்க எதிர் திசையில இருந்துகிட்டு முட்டாள்தன கதைகள்லாம் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. இப்படி செய்திகள் எல்லாம் முதலமைச்சருக்கு போனதுனால தடால் அடி என்ன பண்ணிவிட்டாரு, அடிச்சார் அடி, கொஞ்சம் கொஞ்சம் அடி ஆப்பு அடிக்கலாம், அதுக்காக புடுங்கி எடுக்க முடியாத அளவுக்கு அடிக்கிறது. பள்ளியும் கூட தான் புராண புலகு முட்டைகளின் புகலிடம். அங்க பேசக்கூடாதுன்னா பாவம் எங்க போய் பேசுவாங்க சொல்லுங்க? MK Stalin இப்படி பண்ணலாமா? நீங்க வன்மையில கண்டிக்கத்தக்கது நீங்க பண்றது.
தேவையில்லாதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த சாமியார்களுக்கு இந்த இந்த பூச்சாண்டி காமிக்கிறவங்களுக்கெல்லாம் இருக்கிற ஒரே ஒரு இப்போ வந்து புகலிடம் எதுனா பள்ளிக்கூடங்கள். அங்க போய் ஏதாவது ஒரு கதைகளை சொல்லி அந்த குழந்தைகளை அழ வச்சு ஏதாவது ஒன்று சொன்னாதான் அந்த பிஞ்சு பருவத்துல அதுல நம்பினாதான் அடுத்த காலங்கள்ல எங்க சந்ததிகள் வந்தாங்கன்னா சேமமா வாழ்வதற்கான வழிவகைகள் இருக்கும். நீங்க என்ன பண்றீங்க, குழந்தைகளை சயின்டிபிக்கா அப்ரோச் பண்ணுங்க, social justice சமூக ரீதியான பார்வையை அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இப்படி அந்த பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா சயின்டிபிக்கா சயின்ஸுக்கு எதிரானதுதான் எங்களோட ஹிஸ்டரி. அப்ப இவங்க சயின்டிபிக்கா எல்லாத்தையும் அணுகுவாங்கன்னா எங்களை காரி துப்புவாள், ஓட ஓட அடிப்பாள், ஏறி மிதிப்பாள், கண்ட மேனிக்கு பேசுவாள். அதனால எங்க அம்மா மேல இவ்வளவு பெரிய வன்மத்தை நீங்க தூவக்கூடாது அப்படின்னு பல பேருக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. சில பேர் சமூக வலைதளங்களை எழுதுறத பார்த்தா ஒரே சிப்பு சிப்பா வருதுங்க. நம்ம ஒண்ணு திமுக காரன் கிடையாது. பல வீடியோக்களை திமுக பண்ணக்கூடிய ஒரு சில மக்கள் விரோத போக்கை எல்லாம் கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறோம். ஏன்னா அது திமுக மேல உள்ள வன்மமெல்லாம் கிடையாது, நம்ம பிஜேபி மேல மாதிரி வன்மமா இருக்கு. அதே பிஜேபி அரசு ஏதாவது மக்களுக்கு நலனுக்காக எதுவும் பண்ணுச்சு அப்படின்னா வரவேற்று பேசலாம், அது பிரச்சனையே கிடையாது. மக்கள் நலனுக்கு எதிராக யார் இருந்தாலும் அதை எதிர்த்து பேசுறது நம்மளோட கடமை. மக்கள் விரோத போக்கை யாரு கட்டமைச்சாலும் யாரு பேசினாலும் இது DMK, ADMK, BJP, Congress, communist எல்லாம் பாகுபாடே கிடையாது. அதை எதிர்த்து பேசுறது நம்மளோட கடமை. அதனால இந்த கட்சி பேசினா வாயை முடிக்கிறது, அந்த கட்சி பேசினா ஓன்னு கத்துறது, அதெல்லாம் நம்மளுக்கு வேலையே கிடையாது. இந்த மேட்டர்ல MK Stalin கொடுத்த இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம வரவேற்கலாமா வேண்டாமா? கண்ணை மூடிக்கிட்டு வரவேற்கலாம். ஏன்னா இது குழந்தைகள் சம்பந்தமான மேட்ரு. பள்ளிக்கூடத்துல அந்த பிள்ளைங்களுக்கு சயின்ஸ் அறிவியல் ரீதியான கருத்துக்களை சொல்லி சமூக நீதி இப்ப பார்வையோட அந்த குழந்தைகளை வளர்த்து எடுக்கும் போது அவன் அரசு பொறுப்புலையோ அல்லது அவன் ஒரு தொழில் முனைவர் இடத்துலயோ அல்லது அவன் விவசாயம் மாறும்போது அல்லது இந்த சமூகத்தை புழங்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியா மாறும்பொழுது எல்லாத்தையும் அறிவியல் பார்வையிலே பார்ப்பான், சமூக நீதி பார்வையில அவன் பார்ப்பான். அப்படி அவன் அவன் வருங்காலத்தை தேர்வு பண்றதுக்கு பள்ளிக்கூடங்கள்ல அறிவியல் பார்வையும் சமூக நீதி பார்வையும் ரொம்ப ரொம்ப அவசியம். அதை MK Stalin சொல்றாருன்னா இதை வரவேற்காம வேற எதாவது வரவேற்க போறோம்? சமூக நீதி தான் ஒரு ஒரு சமத்துவத்திற்கான ஒரு பாதை. இப்ப இந்த சமூக நீதி மட்டும்தான் இலக்கு அப்படின்னு நின்றக்கூடாது. சமூக நீதி இருந்து அது ஒரு பாதை, அது ஒரு படிக்கட்டு. நான் சமத்துவத்தை நோக்கி எனக்கான உரிமை, எனக்கான எல்லா வகையான உரிமைகளையும் எட்டுவதற்கு அடித்தளமிட்டு படிக்கட்டுகளை, பாதைகளை வகுத்து கொடுக்கிறது ஒரு அழகான ஒரு பாதை தான் சமூக நீதி அப்படிங்கிற ஒரு பாதை. அந்த பாதையை சீர்குலைக்கிறதும், முள் போடுறதும், அங்க வேலிகளை போடுறதும், தடுப்பு சுவர்களை கட்டுறதுமான எல்லா வேலைகளையும் யார் பண்ணுவாங்கன்னா இந்த மூடத்தனமான புராண கதைகளை சொல்லி அவர் வந்தார், இவர் வந்தார், வானத்துல இருந்து வந்தார், பூமியை பொளந்துட்டு வந்தார், எங்க பொளந்துட்டு வந்தார், ஒரு மண்ணும் கிடையாது. இப்படி கதைகளை சொல்லி குழந்தைகளை கெடுத்து வச்சுட்டாங்கன்னா அப்ப இந்த குழந்தைங்களோட அந்த பிஞ்சு மூளை என்னவா உள்வாங்கிறன்னா முட்டாள்தன, மூடத்தன, அறிவுக்கு ஒவ்வாத கதைகள் எல்லாம் உண்மைன்னு நம்பிடுவான்.
அப்போ அறிவியல் ரீதியா பார்வையில் இருக்கிறவன் என்ன பண்ண மாட்டான், இவன் நம்ப மாட்டான். எல்லாத்தையும் அறிவியலுக்கு உட்படுத்துவான், விவாதத்துக்கு உட்படுத்துவான், ஆராய்ச்சிக்கு உட்படுத்துவான், கேள்விக்கு உட்படுத்துவான், அவன் கொஸ்டின் எழுப்புவான். அப்ப கொஸ்டின் எழுப்பக்கூடிய இடத்துல குழந்தைகள் இருக்கக்கூடாது. அப்ப பிஞ்சு பருவத்திலிருந்து இவங்க என்ன பண்றாங்க, இந்த சனாதன கோட்பாட்டை, இந்த சாதிய மதவாத இந்த சம்பிரதாய சாங்கிய சடங்குகள்லாம் கண்ட மேனிக்கு சொல்ல வச்சு அந்த குழந்தைகளை கெடுத்துடுறாங்க. இதெல்லாம் உள்வாங்கி கெடுத்தா MK Stalin இப்படி சொல்லியிருக்கிறாரு, இதை வரவேற்கலாமா? முன்ன சொன்ன மாதிரிதான் கண்ணை மூடிக்கிட்டு நம்ம வரவேற்கலாம். இன்னொரு பார்வையும் இருக்கு. ஏன்னா குழந்தைகள் மேல மட்டும் ஒரு அக்கறை காமிச்சிட்டு மற்ற இடத்துல நம்ம பின்வாங்குறதுல நம்மளுக்கு உடன்பாடு கிடையாது. இதே வாக்கியங்கள் வார்த்தைகள் அரசியல்வாதிங்க கிட்டையும் சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா சேகர் பாபு இந்து அறநிலைத்துறை அமைச்சர், இந்து அறநிலைத்துறைக்கு அமைச்சர், ஒரு சாமியார்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் என்ன காவி வெட்டி கட்டிக்கிறாரு, அவர் போட்டுக்கிறாரு, குடமுழுக்க பாடுற இடத்துல அவர் போட்டுக்கிட்டாரு. ஒரு இந்து அறநிலைத்துறை இருக்குது, அந்த அறநிலைத்துறையை நிர்வகிக்கக்கூடிய இடத்துல பல அதிகாரிகள் இருக்கிறாங்க. அதுக்கான ஒரு அமைச்சர் தான் இவர். என்ன பண்றாருன்னா, இவர் ஒரு சாமியாரா மாறிக்கிட்டு போற இடத்துல விபூதியும் பட்டையும் அடிச்சுக்கிட்டு அந்த பக்கம் தலையில துண்டை போட்டுக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு விட்ட கோமணம் போட்டுக்கிட்டு தண்டி யாத்திரையெல்லாம் போயிடுவார் போல இருக்குது. அரசியல்வாதிகள் கிட்டையும் இப்படியான கராரான வார்த்தைகளை சொல்லி நீங்க இப்படி முட்டாள்தனமா நடந்துக்க கூடாது, போற இடத்துல பண்ணக்கூடாது, கண்ட கண்ட திருவிழாக்கள்லாம் DMK பேனரை, பெரியார் பேனரை எல்லாத்தையும் போட்டு, அண்ணா பேனரை, கலைஞர் பேனர்லாம் போட்டு வாழ்நாள் முழுக்க கடவுள் இல்லைன்னு சொன்னவங்க பேரெல்லாம் தூக்கி என்ன விஷ்ணு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வருகை தரும் முன்னாள் அமைச்சர் அவர்களே, இந்நாள் அமைச்சர் அவர்களே, எம்எல்ஏ அவர்களே, அன்னாள் இந்நாள் முன்னாள் அப்படிங்கிற போட்டு ஒரு போடுறாங்கள, என்னவா மாறும் அப்படின்னா, பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு நீங்க அறிவை போதிக்கிறீங்களோ, அவங்க சமூக நீதி பார்வை அல்லது அவங்க அறிவியல் பார்வை இருக்கணுன்றீங்களோ, அதை சொல்லக்கூடிய இடத்துல அரசியல்வாதிகள் இருக்கிறாங்களா? அப்ப அந்த அரசியல்வாதிகள் எப்படி இருக்கணும்? அறிவியல் கண்ணோட்டத்துல, சமூக நீதி கண்ணோட்டத்துல மட்டும்தான் இருக்கணும். பகுத்தறிவுக்கு ஒவ்வாத எந்த விஷயங்களையும் தன் கட்சி சார்ந்த உறுப்பினர்கள் செய்யக்கூடாது. அறிவியல் சார்ந்த நிகழ்வுகளை பங்கெடுங்க, சமூக நீதி சம்பந்தமான நிகழ்வுகளை பங்கெடுங்க அப்படின்னு MK Stalin சொன்னாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ பிஜேபிக்கு நிகரா எல்லா இடங்கள்லையும் வட்டம் மாவட்டம் எல்லா பொறுப்புகள் இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்கள் எதனா ஒண்ணு ஆச்சுன்னா இவங்க அங்க கோயிலுக்குள்ள எல்லா செலவுகளையும் இவங்க எடுத்துக்கிறது, கும்பாபிஷேகம் பண்றது எல்லாத்தையும் பண்றாங்க. எளிய மக்கள் ஒண்ணு செய்யறாங்க, அரசியல் புரிதலற்று ஏதோ ஒண்ணு பண்றாங்க. அந்த மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அல்லது இருக்க வேண்டிய இடத்துல வட்ட மாவட்ட ஒன்றிய மாநில பொறுப்பாளர்கள்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவங்களும் காவிரி தூக்குறது, கோவிந்தா கும்பாலான்னு போட்டுக்கிட்டு, அரோகரான்னு போட்டுக்கிட்டு, இவங்களும் விஷ்ணு புராணம் பாடிக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அப்போ குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய இதே படிப்பினையை நீங்க இவங்களுக்கு சொல்லுங்க. இந்த கட்சியில இருக்கணும்னா, அங்க அமைச்சரா இருக்கணும்னா, எம்எல்ஏ எம்பி இருக்கணும்னா, நீங்க எல்லாருக்குமானவர். நீங்க ஏதோ ஒரு மதத்துல இதுக்கு முன்னாடி இருந்துட்டு போங்க, அது பிரச்சனை இல்லை. இங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு மத கட்டமைப்புல நீங்க சிக்கிடக்கூடாது. சமூக நீதி மட்டும்தான், பகுத்தறிவு மட்டும்தான் உங்களோட பார்வை, அதுதான் உங்களோட பயணம் அப்படின்னு MK Stalin சொன்னார்னா உண்மையாவே இது அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கு போகும் அப்படிங்கிறதா நம்மளோட எண்ணமும் கூட. மூட நம்பிக்கையை ஒட்டுமொத்தமா சமூகத்திலிருந்தே அகற்றணும், அதுதான் உண்மையாவே நல்ல விஷயம் கூட. அதை நோக்கி அரசு கொள்கை ரீதியான முன்னெடுப்பை வந்து வகுக்கணும். இது பேச்சா இல்லாம, ஒரு எச்சரிக்கையா இல்லாம கொள்கை ரீதியான முன்னெடுப்புகளை சட்டமா வகுத்து அதை நடைமுறைப்படுத்துச்சுன்னு வச்சுங்களேன், அது அப்போ சட்டத்தை மீறதுக்கு யாரும் தயாராக மாட்டாங்க. அப்போ மு க ஸ்டாலினோட இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது கல்வி சார்ந்து, கல்வித்துறை சார்ந்து சட்டமாக மாறும் பொழுது உண்மையாகவே இது ஒரு மிகப்பெரிய அறிவியல் பரிணாமமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதலமைச்சரோட இந்த பேச்சு பாராட்டுக்குரியது, வரவேற்கக்கூடியது. இதே போல முதலமைச்சர் அடுத்தடுத்த துறைகள்ல இதை கட்டமைச்சார்னா இது உண்மையாகவே ஒரு பகுத்தறிவு மண் அப்படின்னு சொல்றதுக்கு தகுதி வாய்ந்த மண்ணாக தமிழ்நாடு மாறும்.